பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான மூலிகை செடி என்னன்னு கேட்டீங்கன்னா துத்திக்கீரை. இது பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து நம்ம இதய வடிவில் இருக்கும். அப்படி ஒரு அருமையான இதய வடிவில் இருக்கிற இந்த துத்திக்கீரையை பத்தி சொல்லணும்னா ஒரு சின்ன வருத்தம் தான் எனக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல உணவா இருந்தது, ஆனா இப்போ மருந்தாவே மாறி போச்சு. உணவா சாப்பிட்ட காலத்துல அருமையான ஆரோக்கியத்தை நம்ம கடைபிடிச்சோம். ஆனா இப்போ இது மருந்துக்கு மாத்திரமே உபயோகப்படுதுன்றதை கொஞ்சம் வருத்தத்தோட சொல்லிக்கிறேன். இருந்தாலும் இந்த பதிவுல நான் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் இதை நீங்க உணவா மாத்துங்க என்ற ஒரு தயவு செஞ்சு ஒரு பதிவு இந்த பதிவுல நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு முன்னாடியே. சரி, துத்திக்கீரைக்கு இன்னும் பல பேர் உண்டு. பசுந்துத்தி, பெருந்துத்தி, கருந்துத்தி, நிலத்துத்தி, அதே மாதிரி வட்டத்துத்தி அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா இதனோட பேர்ல கூப்பிடுவாங்க. ஆனா இது அருமையான கீரைங்க. கீரைனாவே மூலிகை தான், மூலிகைன்னா கீரை தான், ரெண்டும் ஒண்ணுதான். அதனால இந்த மூலிகை கீரையை வந்து நம்ம சாதாரண கீரை எப்படியெல்லாம் சமைப்போமோ அப்படி பருப்போட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா அதி அற்புதமான மருத்துவ குணங்கள் உள்ளது. அதே நேரத்துல ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு வரக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்கு. ஊட்டச்சத்துக்கள்னு பாத்தீங்கன்னா பொதுவா இதுல வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள் சொல்ற விட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் அருமையா கொட்டி கிடக்குதுங்க இதுல. அதனால இதை பருப்போட சேரும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பருப்புல இருக்க புரதமும் இதுல இருக்கிற அந்த ஊட்டச்சத்தும் சேர்ந்து நம்ம உடம்புல ரத்த சோகைன்றது வராம தடுக்கும். இது ஒண்ணு. அடுத்தது இந்த இலை, இந்த காய், இதனோட வேர், இதனோட பட்டை எல்லாமே அதி அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது. மூல நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது முறையற்ற உணவு பழக்கத்தால வரக்கூடியதுதான் மூல நோயின்னு சொல்லுவாங்க. அந்த மூல நோய் வந்தா என்ன பண்ணலாம்னா, இந்த இலையை நீங்க ஒரு 4 இலையை அப்படி பறிச்சு இந்த ஆமணக்கு எண்ணெய் இருக்கு பாருங்க, அதுல லைட்டா வதக்கிட்டு அந்த இளஞ்சூட்டோட அந்த துணியில கட்டி அந்த மூல நோய் உள்ள இடத்துல ஒத்தடம் வச்சீங்கன்னா மூல நோய் மாயமா மாறும். ஒண்ணும் இல்லை, இந்த இலை அதனோட கொஞ்சம் ஆமணக்கு எண்ணெய் கொஞ்சம் லேசா வதக்குறீங்க, அதை துணியில மூட்டையா கட்டுறீங்க, அந்த ஒத்தடம் வச்சீங்கன்னா இந்த மூல நோய் முழுவதுமா தீர்ந்து போயிடும். அதே மாதிரி இதனோட விதை இருக்கு பாருங்க, அந்த விதையோட பொடி கிடைக்கும் நமக்கு. அந்த விதையோட பொடியில நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் சர்க்கரையை கலந்து அப்படி காலையில அது தண்ணியோட சேர்த்து குடிச்சீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுக்குள்ள இருக்கிற புழுன்றது வந்து எதனா இருந்ததுன்னா கூட அது மறைஞ்சிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த புழு வயிற்றுக்குள்ள குழந்தைங்களுக்கு ஏன் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த அவங்க அதிகமாக இனிப்பு சாப்பிடும்போது இந்த புழு சேர வாய்ப்பு உண்டு. இந்த புழு உள்ளுக்குள்ள இருந்தா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த ரத்தத்தை, உடம்புல இருக்கிற ரத்தத்தை இது உறிஞ்சி சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அந்த ரத்த சோகை வரும். அதே நேரத்தில் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா இதை நீங்கள் வந்து இந்த விதையை வந்து இந்த சுகரோட கலந்து அவங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் நல்லது, நம்மளும் சாப்பிட்டா நல்லது. இல்லைன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வருஷத்துக்கு ஒரு முறை அல்பண்டசோல்னு ஒன்று சாப்பிடுவோம். அது எதுனாலும் கேட்டிங்கன்னா புழு நீக்கி தான் அது. அப்படிலாம் இல்லாமல் இதை அடிக்கடி உபயோகிச்சுட்டா நமக்கு அந்த புழு நீக்கம் நடக்கும். அது அடுத்தது சளி தொல்லை, காசநோய் சம்பந்தப்பட்டது, சுவாச சம்பந்தப்பட்ட நோய் எதுவாக இருந்தாலும் இந்த கீரையை நம்ம சாப்பிடும்போது முழுவதுமாக குணம் பெறுன்றது ஒரு முக்கியமான பதிவாக நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து கொதிக்க வச்சு தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டுட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வாய் கொப்பளிச்சிங்கன்னா வாய் துர்நாற்றம் போகும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கீரை இது. இப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா முகப்பரு. முகப்பரு வந்து சில பேருக்கெல்லாம் என்ன வந்து என் அழகே போயிடுது, முகமே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம்னு கேட்டால், நான் இதை அரைச்சிட்டு மேல் பூச்சி அது பக்கம் போட்டிங்கன்னா அந்த முகப்பருவம் மறைஞ்சிரும். மொத்தத்தில் வெளிப்பூச்சாவும் உபயோகப்படுது, உள்ளுக்குள்ள சாப்பிடும்போது அருமையான அற்புதமான மூலிகை அது தயாராகுது என்ற ஒரு பதிவை இங்கே உங்களுக்கு பதிவு செய்து கொண்டு ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.